கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லா நம்பிக்கையை நான் இழந்துட்டேன், இனி நம்புறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நம்பிக்கையற்று போன சூழ்நிலையில இருக்கிறவங்களே பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள். ரொம்ப பலனா இருக்கிறது உன்னோட தைரியம் தான் மகளே மகனே, அதை நீ விட்டுறாதன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்துல ஈசாக்கு அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவர் வனாந்தரத்துல விதை விதைத்து 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளுகிறாரு. அப்போ தன் தகப்பனுடைய துறவை வெட்டணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஞாபகம் வருது. அதனால போயிட்டு தன் தகப்பனுடைய இடத்துல போய் ஒரு கிணறு வெட்டிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் வந்து வாக்குவாதம் பண்ணி இது என்னோடதுன்னு சொல்லி அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அதே போல அவர் இன்னொரு இடத்துல போயிட்டு கிணறு வெட்டுறாரு. அங்கேயும் வந்துட்டு இது என்னோடதுன்னு சொல்லி பறிச்சிடுறாங்க. மூணாவதா ஒரு இடத்துல போய் அவர் கிணறு வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அங்க எந்த ஒரு வாக்குவாதம் பண்றதுக்கு எந்த ஒரு மனுஷங்களும் வரவே இல்லை. அதனால அந்த இடத்துக்கு வந்து அவர் ரெகபோத் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஈசாக்கினுடைய வாழ்க்கையை போல பல மனிதர்கள் இது என்னோடதுன்னு சொல்லி உங்களோடதை பறித்து கொண்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கிற சில பொருட்களை அழித்து கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ரெகபோத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்லி இந்த வாக்குவாதத்தை விட்டு நீ விலகு, நான் உனக்கு ரெகபோத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக கூட ஏசா யாக்கோபு அப்படின்னு சொல்லி 2 மனுஷங்க இருக்கிறாங்க. 2 பேரும் ஒரு அண்ணன் தம்பிங்க. 2 பேருக்கும் ஒரு சின்ன பிரச்சனையினால பிரிஞ்சு போயிட்டு திரும்ப ஒரு சந்திக்கும்படியான ஒரு சூழ்நிலை வருது. அப்போ சந்திக்கும் போது ஏசா வந்து யாக்கோபை எப்படியாவது நான் கொன்றணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. யாக்கோபுக்கு ரொம்ப பயம், தன் சகோதரன் வந்து என்னை கொன்றுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு ஆற்றங்கரையில போய் இருந்துட்டு ப்ரேயர் பண்றாரு ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா எனக்கு எப்படியாவது இதுல அந்த பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல எந்த ஏசா யாக்கோபை கொல்லணும்னு சொல்லி வந்தாரோ அதே சகோதரன் அவங்களோடு சமாதானம் ஆகும்படி கர்த்தர் செய்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களை நான் கொன்றுவேன் உங்களை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி மனிதர்கள் மிரட்டி கொண்டு இருக்கலாம். அது சொந்த குடும்பத்திலேயா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு தெரியாத நபர்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களே உன்னோடு நான் சமாதானம் ஆகும்படி செய்வேன் என்று. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்க தைரியத்தை மட்டும் விட்டு விடாதீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறாரு. God bless you.